இந்த ஸ்தலம் திருப்பாம்பகம் திருநாகேஸ்வரம் காளஹஸ்தி ஸ்தலத்திற்கு நிகரான ஸ்தலமாக விளங்கக்கூடியது. அன்பர்களுக்கும் கால சர்ப்பதோஷம், சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷங்கள் விலகிறதுக்காகவும், திருமணத்தடை விலகிறதுக்காகவும், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காகவும் செய்யக்கூடிய பரிகார ஸ்தலமாக, பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்கக்கூடிய விசேஷம். யோகம், போகம், வீரம் மூணு சக்தியும் தரிசனம் பண்ணக்கூடிய விசேஷமான ஆலயம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அருள்மிகு நாகவல்லி சமேத நாகேஸ்வர சுவாமி ஆலயம் சோளிங்கபுரம் நியரில் நூற்றி எட்டு திவ்ய தேசம் என்று சொல்லக்கூடிய சோளிங்கர், கடிகாசல சேத்திரம் என்று சொல்லக்கூடிய நரசிம்ம யோக நரசிம்ம சுவாமி ஆலயத்தின் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள நாகவல்லி நாகேஸ்வர சுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தில் அர்ச்சகராக பணிபுரியும் மா கணேஷ் குருக்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு நாகதோஷம், காலசர்பதோஷம், சர்ப்பதோஷங்கள் விலகக்கூடிய விசேஷமான ஸ்தலம். சுவாமி பேர் நாகேஸ்வரர், அம்பாள் நாகவல்லி. இரு மூர்த்திகளும் சுயம்பு மூர்த்தியாக விளங்கக்கூடிய விசேஷமான ஸ்தலம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் நான்கு யுகத்திற்கும் சர்வ ராஜர்கள் பூஜை பண்ண விசேஷமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்துடைய விசேஷமே நாகராஜர்களே பூஜை பண்ணதுனால இந்த ஸ்தலத்துக்கு வந்தால் கால சர்ப்ப தோஷம் அப்படின்ற தோஷமாகப்பட்டது ஜாதகத்தில் லக்னம் உள்பட ராகு கேது கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய கால சர்ப்ப தோஷமாகப்பட்டது நிவர்த்தி பண்ணக்கூடிய விசேஷமான ஸ்தலம். அதே மாதிரி சர்ப்பதோஷங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் ராகு கேது, ஏழாம் இடத்தில் ராகு கேது, இரண்டாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் ராகு கேது இருந்தால் சர்ப்பதோஷங்கள் நாகதோஷங்கள் விலகக்கூடிய விசேஷமான ஸ்தலம். இந்த ஸ்தலம் திருப்பாம்பகம் திருநாகேஸ்வரம் காளஹஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலத்திற்கு நிகரான ஸ்தலமாக விளங்கக்கூடியது. இந்த ஸ்தலம் நாகப்பூண்டி அப்படின்ற கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரக்கூடிய அருள்மிகு நாகவல்லி சமேத நாகேஸ்வர சுவாமி ஆலயத்தில் முதல் யுகம்னு சொல்லக்கூடிய கிருத யுகத்தில் காலகண்டன் ஆதிசேஷன் சிவபெருமானுடைய கழுத்தில் உள்ள நாகமும் பெருமாளுடைய படுக்கை அறையாக இருக்கக்கூடிய நாகமும் பூஜித்த ஸ்தலமாக விளங்குது கிருதயுகம்ன்ற முதல் யுகத்தில். இந்த காரணம் என்று சொல்லக்கூடியது அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் சிவபெருமான் வழிபாடு செய்வதற்காக கைலாயத்தில் தரிசனம் பண்ணின்றிருக்கும் போது அந்த சமயத்தில் கருடாழ்வாரை பார்த்து ஆதிசேஷனும் காலகண்டனும் கேலி பண்ணதாக ஐதீகம். அதன் பிரகாரம் அவர் சினம் கொண்டு கோபம் கொண்டு தன்னுடைய கால்களால் எட்டு வந்து இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய புத்துல போட்டு போறார். புத்துல போட்டு போகும்போது சாப விமோசனம் அப்படின்றத கேட்குறாங்க. இந்த காலகண்டனும் ஆதிசேஷனும் தெரியாத அவங்க தவறு செய்தோம், அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் என்ன அப்படின்னு கேட்கும்போது சுவாமியாகப்பட்டவர் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சிவ வடிவத்தில் இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியாக லிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு கருடாழ்வார் சொல்லிட்டு மறையிறார். அதே மாதிரி காலகண்டனும் ஆதிசேஷனும் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி ஒருத்தர் வைகுண்டத்துக்கும் ஒருத்தர் கைலாயத்துக்கு போனதா ஐதீகம். இரண்டாவது யுகத்துல வாசுகின்ற நாகம் பூஜித்த ஸ்தலம். இந்த அம்பாள் பூஜை பண்ணது எதற்காக அப்படின்னா, பாற்கடலை கடையும் போது மேருமலையை மத்தாகவும் வாசுகின்ற நாக தேவதையை வந்து கயிறாகவும் தேவர்களும் அசுரர்களும் உபயோகப்படுத்தினாங்க. அப்போ உபயோகப்படுத்தும் போது அமிர்தம் விஷத்துக்காக அந்த பயன்படுத்தினாங்க. அப்போ பயன்படுத்தும் போது அம்பாளுக்கு காயம் ஆகப்பட்டது பற்று காயம் ஆறாத சமயத்தில் அம்பாளாகப்பட்டவள் சக்தி இழந்து காயங்கள் மறையாத சமயத்தில் இருக்கும்போது அந்த வழியாக நாரத முனிவர் வந்து, அம்மா நீங்க இங்க இருக்கீங்களே, உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சக்தி இங்கிருந்து நாகலோகத்துக்கு போகக்கூடிய சக்தி ஏன் போச்சு அப்படின்னு கேட்கும்போது இதை மாதிரி ஆயிடுத்து, எனக்கு என்னுடைய காயங்கள் மறைந்து சக்தி கிடைச்சா மட்டும்தான் இங்கிருந்து நாகலோகத்திற்கு என்னால் செல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நாரத முனிவர் அதற்கு பிராயச்சம் சொல்றார். நாகப்பூண்டி அப்படின்ற இடத்துல வந்து சுயம்பு மூர்த்தியா முந்தைய யுகத்துல கிருத யுகத்துல காலகண்டனும் ஆதிசேஷனும் பூஜை பண்ணப்பட்ட சிவபெருமான் இருக்கார், அவருக்கு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்க மேனியில் இருக்கக்கூடிய காயங்கள் மறைந்து இங்கிருந்து நாகலோகத்துக்கு ராணியாகவே செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே பிரகாரம் அம்பாலாகப்பட்ட பக்தி பூர்வமாக சுவாமியை மனசார பக்தியாக வேண்டிண்டு சுவாமிக்கு பூஜை பண்ணுறாங்க. அதே யுகத்தில் சுவாமியே அவங்களுக்கு அந்த மேனியில் இருந்த காயங்கள் மறைந்து எல்லா சக்தியும் கிடைத்து இங்கிருந்து நாகலோகத்துக்கு ராணியாக வாசுகின்ற நாகத்தோடு அம்பாலாகப்பட்டவர் செல்றாங்க. மூன்றாவது யுகம் திரேதா யுகம்னு சொல்லக்கூடிய மூன்றாவது யுகத்துல எட்டு நாகங்கள் பூஜை பண்ண விசேஷமான ஸ்தலம். எட்டு நாகங்களுடைய பெயர் அனந்தாத நமஹா, வாசுகினே நமஹா, தட்சகாத நமஹா, கார்கோடகாத நமஹா, சங்கபாலாத நமஹா, குலிகாத நமஹா, பத்மாத நமஹா, மகாபத்மாத நமஹா. இந்த எட்டு நாகங்கள் சிவபெருமானை நோக்கி பூஜை பண்ணி சிவபெருமானுடைய ஸ்தலத்தில் இருந்து சிவபெருமான் மேனிலேயே இருக்கக்கூடிய பாக்கியங்கள் பெற்றிருக்காங்க மூன்றாவது யுகத்துல. நான்காவது யுகத்துல பிரயங்கராங்கீஸ் ரெண்டு முனிவர்கள் பாம்புனால சாபம் அடைந்து பாம்பாவே மாறி பூஜை பண்ணப்பட்ட ஸ்தலம். அந்த ஊர் பேர் கேட்டீங்கன்னா பெரிய நாகப்புண்டி, அது என்ட்ரன்ஸ் நுழையக்கூடிய வாயில் சின்ன நாகப்புண்டி அப்படின்ற ரெண்டு கிராமம். அங்க பெரிய நாகம் ஆகப்பட்டது அதே ஊரில் இருந்தும், சின்ன நாகம் ஆகப்பட்டது பக்கத்து ஊர் கிராமத்தில் இருந்தும் காலை மாலை பூஜை பண்ணிட்டு வரும்போது சித்திரை மாதம் வளர்ப்பிறை அஷ்டமி திங்கட்கிழமையில் சுவாமியாகப்பட்டவர் பூஜை பண்ணும்போது அவங்க பூஜை பண்ணிட்டு வராங்க. திங்கட்கிழமை ராகு காலத்தில் அஷ்டமி நவமி காலத்தில் சித்திரை மாசத்தில் வளர்ப்பிறை வரக்கூடிய அஷ்டமி நவமி காலத்தில் சிவபெருமானுக்கு மனம் மகிழ்ந்து அவருக்கு எல்லா விதமான சகல சம்பத்தும் கொடுத்த விசேஷமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் நான்கு யுகங்களா சர்வ ராஜர்களே பூஜை பண்ணதுனால இங்க வந்த கால சர்ப தோஷ நிவர்த்தி ஸ்தலம், ராகு கேது சர்பதோஷங்கள் விலகக்கூடிய விசேஷமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்தால் திருமணத்தடை குழந்தை பாக்கியம் அருளக்கூடிய விசேஷமான சுவாமி. திங்கட்கிழமை ராகு காலத்தில் ஏழரை டு ஒன்பது நேரத்தில் ராகுகால பூஜையாகப்பட்டது சிறந்த முறையில் செய்யப்பட்டு அனைத்து அன்பர்களுக்கும் கால சர்பதோஷம் சர்பதோஷம் ராகு கேது தோஷங்கள் விலகிறதுக்காகவும் திருமணத்தடை விலகிறதுக்காகவும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காகவும் செய்யக்கூடிய பரிகார ஸ்தலமாக பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்கக்கூடிய விசேஷமான ஸ்தலம். இந்த ஆலய நிர்மாணம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த ஆலயத்தை எப்ப கட்டினாங்க அப்படின்னா எழுநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்ன கிருஷ்ணதேவராயர் அப்படின்ற ராஜா மூலியமாக இந்த ஆலயம் நிர்மாணம் பண்ணப்பட்டு இந்த ஆலயத்துடைய சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, சுவாமி எப்படி கிழக்கு நோக்கி இருக்காரோ அதே மாதிரி அம்பாலும் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடியது.
அதே மாதிரி சுவாமி நாகேஸ்வரர், அம்பாள் பேர் நாகவல்லி, ஊர் பேர் நாகப்பூண்டி. மூன்றுமே நாகத்தினால் அமையக்கூடியது ஒரு சிறப்பு. இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா மூன்றுமே நாகத்தினாலே வர்றதுனால ஒரு சிறப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் யோகம், போகம், வீரம் மூணு சக்தியும் தரிசனம் பண்ணக்கூடிய விசேஷமான ஆலயம். சிவபெருமான் கீழ் இருக்கக்கூடிய சக்தி யோக சக்தி, ஓம் நமச்சிவாயா அப்படின்ற பாராயணம் பண்ணக்கூடிய சக்தி, நல்ல ஞானங்கள், நல்ல நல்ல விதமான புத்தி கொடுக்கக்கூடிய அம்பாள். சிவபெருமான் பக்கத்திலேயே வைக்கக்கூடிய சக்தி போக சக்தி. அந்த அம்பாளுடைய அருள்னால அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்ல மாதிரி அருளாகப்பட்டது கிடைக்கிறதும் பொருளாகப்பட்டது கிடைக்கிறதுக்குரிய நல்ல செல்வங்கள் கொடுக்கக்கூடிய விசேஷமான அம்பாள், போகசக்தியா விளங்கக்கூடிய அம்பாளுடைய அருளாகப்பட்டது சிவபெருமான் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சக்தி. சிவபெருமான் எப்படி கிழக்கு நோக்கி தனியாக சன்னதியா இருக்காரோ அதே மாதிரி அம்பாள் தனி சன்னதி கருவறையில் இருந்து வீரசக்தியாக மனுஷனுக்கு தேவையான பதினாறு செல்வங்களையும் அருள்பாலிக்கக்கூடிய விசேஷமான ஸ்தலமாக விளங்கக்கூடியதுதான் இந்த நாகவல்லி சமேத நாகேஸ்வர சுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு கால சர்பதோஷம், சர்பதோஷங்கள், ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி ஸ்தலம், குழந்தை பாக்கியமும் மற்றும் திருமணத்தடை விலகக்கூடிய விசேஷமான ஸ்தலம். ஆருத்ரா அப்படின்ற தரிசனமாகப்பட்டது விசேஷமான கடவுளுக்கு பிடித்தமான நட்சத்திரம். அதுவும் தனுர் மாசம்னு சொல்லக்கூடிய மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷமான ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நட்சத்திரம். அன்றைய தினத்தில் சிவபெருமான் பஞ்ச சபை அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்ச சபையாகப்பட்டது. அந்த சபையில் நடராஜமூர்த்திக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள், விசேஷ அபிஷேகமாகப்பட்டது நடைபெற்று விசேஷ தரிசனமாகப்பட்டது. இந்த ஆருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடியது சிவபெருமான் கிட்ட எல்லா விதமான பலன்களும் பெறக்கூடிய விசேஷமான நாளாகப்பட்டது. திருவாதிரை களி அப்படின்னு சொல்லக்கூடிய மகா நிவேத்தியம் சுவாமிக்கு, கடவுளுக்கு திருவாதிரை களியாகப்பட்டது படைக்கப்பட்டு ஒரு வாயாவது அது வாங்கி உண்ணணும் அப்படின்றது பழமொழியில சொல்லியிருக்காங்க. அந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு சிவபெருமான் ஆலயத்திற்கு நடராஜ பெருமானை தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கக்கூடியது. அதுலேயும் முக்கியமாக அரக்கோணத்தில் பக்கத்தில் நியர்பை நமக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய அரக்கோணம் பக்கத்தில் உள்ள திரு ஆலங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையாருக்கு முக்தி கொடுத்த விசேஷமான ஸ்தலம். ரத்ன சபாபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்ன சபையில் சுவாமிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனையாகப்பட்டது நடைபெறக்கூடிய விசேஷமான ஸ்தலம். சுவாமி முதல் அனுக்கிரக தரிசனமாகப்பட்டது பட்சி ராஜனுக்கு கொடுக்கக்கூடிய விசேஷமான காட்சி. அந்த காட்சியாகப்பட்டது நம்ம பார்த்தோம்னா அனுக்கிரக தரிசனம். அதோடைய பேரே வந்து அனுக்கிரக தரிசனம். பட்சி ராஜருக்கு அனுக்கிரக தரிசனமாகப்பட்டது கொடுக்கிறார். அதனால அனைத்து அன்பர்களும் இவ்வாண்டு வரக்கூடிய ஆருத்ரா அபிஷேக தரிசனத்தை கண்டு களிக்குமாறு அனைத்து அன்பர்களும் கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரையும் வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நமஸ்காரம்.